வணக்கம். JS YouTube channel பெருமையுடன் வழங்கும் அறிவு சுரங்கம். போட்டித் தேர்வை எதிர்கொள்ள இருக்கும் ஒவ்வொருவருக்கும் ஓர் அரிய வாய்ப்பு. ஆம் உறவு சொந்தங்களே, அறிவுக்கு 10 என்னும் அடிப்படையில் பல கேள்விகளும் அதற்கான விடைகளும் இங்கே. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பச்சை தங்கம் என்றழைக்கப்படுவது எது? பச்சை தங்கம் என்றழைக்கப்படுவது எது? விடை யூக்கலிப்டஸ். விடை யூக்கலிப்டஸ். வினாயன் 2. வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ்கூறு நல்லுலகம் என்று தமிழகத்தின் எல்லையை வரையறுத்தவர் யார்? விடை தொல்காப்பியத்திற்கு பாயிரம் எழுதிய பணம்பாரணர். தொல்காப்பியத்திற்கு பாயிரம் எழுதிய பணம்பாரணர். வினா எண் 3. கால்சா படை இயக்கத்தை தோற்றுவித்தவர் யார்? கால்சா படை இயக்கத்தை தோற்றுவித்தவர் யார்? விடை குரு கோவிந்த் சிங். வினா எண் 4. அரசியல் சட்டப்பிரிவு 262 எதை பற்றி கூறுகிறது? விடை நதிநீர் சிக்கல். தமிழ் வகுப்புகளில் வருகை பதிவின் போது மாணவர்கள் ஆங்கிலத்தில் கூறி வந்ததை மாற்றி தமிழில் உள்ளேன் ஐயா என்று கூற வைத்தவர் யார்? விடை சி. இலக்குவனார். வினா எண் 6. வெண்கடல் எங்கு உள்ளது? விடை வட ரஷ்யா. வினா எண் 7. ஆவண காப்பகத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? George William Forrest. George William Forrest. வினா எண் 8. தேசம் என்னும் பொருளை தரும் ராஷ்டிரா என்னும் சொல் எந்த காலத்திலிருந்து பயன்படுத்தப்பட்டு வருகிறது? விடை வேத காலத்திலிருந்து. விடை வேத காலத்திலிருந்து.
வினாயன் 9. வாக்களிக்கும் வயதை 21இலிருந்து 18ஆக குறைத்த அரசியல் திருத்தம் எத்தனையாவது அரசியல் திருத்தம்? விடை 61வது அரசியல் திருத்தம். வலி மிகின் வலி இல்லை என்ற புறநானூற்று பாடலை பாடியவர் யார்? வலி மிகின் வலி இல்லை என்ற புறநானூற்று பாடலை பாடியவர் யார்? விடை ஐயூர் முடவனார்.
தொடர்ந்து இந்த யூடியூப் சேனலுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் உங்கள் அத்துணை பேருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். அத்தோடு இந்த சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.